வாக்குத்தத்தம் நிறைவேற தேவை விசுவாசமா பொறுமையா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு நீர் பேசி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். மூன்று வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து, எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தப்படியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. வாக்குத்தத்தம் என்ற வார்த்தை ஆவிக்குரிய உலகில் பிரபலமான ஒரு வார்த்தையாகும். வாக்குத்தத்தத்தை நாம் எல்லோருமே விரும்புவோம். வாக்குத்தத்தம் என்றால் என்ன? ஒரு காரியத்தை உனக்கு செய்வேன், இதை உனக்கு தருவேன் என்று சொல்லுவது வாக்குத்தத்தம். ஒன்றை குறித்து, ஒரு காரியத்தை குறித்து வாக்களிப்பது, வாக்குறுதி செய்வதுதான் வாக்குத்தத்தம் என்பது. வாக்குத்தத்தம் என்பதற்கு உறுதிமொழி என்று அர்த்தமாகும். உனக்கு தருவேன், இதை உனக்கு செய்வேன் என்று உறுதிமொழி கொடுப்பதுதான் வாக்குத்தத்தம் என்பது. இன்னொரு காரியத்தையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாக்குத்தத்தம் என்பது கேட்டு வாங்குவதல்ல, தானாக கிடைப்பது, விரும்பி கொடுப்பது. ஒரு கண்டிஷன் போட்டு இதை செய்வேன், இதை தருவேன் என்று சொல்லுவதும் வாக்குத்தத்தம் அல்ல. இன்னும் இதை குறித்து தெளிவாய் விளங்கிக் கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துள்ளேன், அதை கேளுங்கள். மாதந்தோறும், வருஷந்தோறும், வாரந்தோறும், நாள்தோறும் வாக்குத்தத்தத்தை வாங்குகிறோம், நல்லது. நாம் வாங்கிய இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற தேவையானது விசுவாசமா பொறுமையா? நாம் வாசித்த வேத வசனங்களை பார்ப்போமானால் எபிரேயர் ஆறு பதினான்கில் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் தேவனிடம் பெறுகிறான். பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் என்று.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை ஆபிரகாம் பெற்றான். எப்படி பெற்றானாம்? பொறுமையாய் காத்திருந்து. இதை இன்னொரு மொழிபெயர்ப்பில் வாசிப்போமானால், காத்திருந்து என்பதற்கு நீண்ட காலம் பொறுமையோடு இருந்து என்று எழுதப்பட்டுள்ளது. விசுவாசத்தினால் என்று சொல்லப்படவில்லை, பொறுமையினால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை ஆபிரகாம் பெற்றான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் வாக்குத்தத்தம் நிறைவேற தேவை விசுவாசமா பொறுமையா? பொறுமை. நாம் வாசித்த எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறு சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை வேண்டும் என்று சொல்லுகிறது. இதை இன்னொரு மொழிபெயர்ப்பில் வாசிப்போமானால், அவர் வாக்களித்ததை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உங்களிடம் இன்றியமையாது இருக்க வேண்டுவது பொறுமையே. வேதம் இருக்க வேண்டியது பொறுமை என்று சொல்லவில்லை, இன்றியமையாது இருக்க வேண்டியது பொறுமை என்று சொல்லுகிறது. வாக்குத்தத்தம் நிறைவேற விசுவாசம் அல்ல, பொறுமை அவசியம். சிலர் வாக்குத்தத்தம் நிறைவேற விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உள்ளது. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவதுதான் வாக்குத்தத்தம் கொடுத்தவரின் வேலை. வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தேவன் நிறைவேற்றுவார். எனவே அதை விசுவாசித்துக் கொண்டிருப்பதல்ல, பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். வாக்குத்தத்தம் நிறைவேற ஏன் பொறுமை தேவை? வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வேண்டியது ஆண்டவர். நமக்கு பொறுமை இல்லை என்றால் வாக்குத்தத்தம் நிறைவேற நாம் முயற்சி எடுத்து விடுவோம். வாக்குத்தத்தம் நிறைவேற அநேக தேவ சித்தம் இல்லாத வாய்ப்புகள் வரும்போது நாம் அதை செய்து விடுவோம். நமக்கு பொறுமை இல்லை என்றால் வாக்குத்தத்தம் நிறைவேற கால தாமதமாகும் போது நமக்கு கவலை, பாரம், துக்கம், வேதனையெல்லாம் வந்துவிடும். நமக்கு பொறுமை இல்லை என்றால் ஆண்டவர் காட்டும் பாதையில் நாம் முன்னேறி செல்லாமல் வாக்குத்தத்தத்தையே நாம் பார்த்து கொண்டிருப்போம். நமக்கு பொறுமை இல்லை என்றால் வாக்குத்தத்தம் நிறைவேற குறுக்கு வழிகளில் செயல்பட ஆரம்பித்து விடுவோம். நமக்கு பொறுமை இல்லை என்றால் வாக்குத்தத்தம் நிறைவேற சூழ்நிலையே இல்லாத சமயத்தில் சோர்ந்து போய் விடுவோம்.
நமக்கு பொறுமை இல்லை என்றால் வாக்குத்தத்தம் நிறைவேற கால தாமதம் ஆகும்போது விசுவாசம் இல்லாமல் போய்விடும். எனவே விசுவாசத்தை விட வாக்குத்தத்தம் நிறைவேற பொறுமை அவசியம். யோசேப்புக்கு பொறுமை இருந்தபடியினால் வாக்குத்தத்தம் நிறைவேற சூழ்நிலையே இல்லாத போதும் அவன் சோர்ந்து போகவில்லை. வாக்குத்தத்தம் நிறைவேற குறுக்கு வழிகள் வந்தாலும் அதில் அவன் செல்லவில்லை. அநேகர் வாக்குத்தத்தம் நிறைவேற முயற்சி எடுக்க வேண்டும், பிரயாசப்பட வேண்டும் என்பார்கள். வாக்குத்தத்தம் நிறைவேற முயற்சி எடுக்க வேண்டியது ஆண்டவர். அவர் நாம் அவர் வைக்கும் இடத்தில் அவர் காட்டும் பாதையில் பொறுமையோடு இருந்தால் போதும். ஊழியத்திற்கு வரும்போது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், தரிசனங்கள் ஊழியத்தின் முடிவிலும் நிறைவேறலாம். நாம் அதுவரை பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். ஊழியத்திற்கு வரும்போது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், தரிசனங்கள் ஊழியத்தின் முடிவிலும் நிறைவேறலாம். நாம் அதுவரை பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற பொறுமையோடு இருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலே நீர் கொடுத்திருக்கிற அத்தனை வாக்குத்தத்தங்களும் நிறைவேறுவதற்கு நாங்கள் பொறுமையோடு காத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாக்குத்தத்தம் நிறைவேற தேவையானது பொறுமை. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.